Jeyanthi vlog YouTube நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். நான் இன்றைக்கு இறால் கறி செய்து காட்ட போகிறேன். யூடியூப்புக்கு போட போகிறேன் இறால் கறி செய்து. அதுக்கு தேவையான சா பொருட்கள் இறால் ரெண்டு கிலோ கோதோடி எடுத்து உடைச்சி வச்சிருக்கிறேன். வெங்காயம் மூன்று வெங்காயம் பெரிய வெங்காயம் எடுத்து வெட்டி வச்சிருக்கிறேன். கத்தரிக்காய் கொஞ்சம் பொரிச்சு வச்சிருக்கிறேன். அதுக்கு போடுறதுக்கு கருவேப்பிலை, பச்சை மிளகாய் ஒரு ஆறு ஏழு பச்சை மிளகாய், தக்காளி பழம் ரெண்டு வெட்டி வச்சுக்கிறேன். கொத்தமல்லியில் எண்ணெய், இது இஞ்சி இஞ்சி இல்லை மிளகும் நச்சீரகமும் உள்ளியும் உடைச்சு இடித்து வச்சிருக்கிறேன். ரோல்ல போட்டு அறுவல் நறுவலாக உடைச்சி வச்சு உடைச்சி வச்சுக்கிறேன். வெந்தயம், பெருஞ்சீரகம், கடுகு, உப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள், தூள் மிளகாத்தூள், இது எல்லாம் தேவையான அளவு நான் போடைக்க வந்து சமைக்க சொல்கிறேன். இப்போ நான் இதுக்கு இறாலை எடுத்து கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு இதால் ஒரு கரண்டி ஒன்றரை கரண்டி மஞ்சள் தூள் வரும். அதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டால் தான் தெரியல. உப்பும் போட்டு ஒரு கரண்டி ரெண்டு கரண்டி உப்பு போட்டு போடுறேன். இதால் ரெண்டு கரண்டி உப்பும் போட்டு இதை நான் பிரட்டி போட்டு சாதுவாக ஒரு ஒரு சின்ன சூட்டுலேயே அவிய வைக்க போகிறேன். அவிய வச்சுட்டு காட்டுறேன். நான் அவிய வச்சுட்டு இது கொஞ்சம் இப்படி உப்பு மஞ்சள் தூளும் உப்பும் போட்டு இதை பிரட்டி போட்டு ஒரு சட்டிக்கை போட்டு அவிய வைக்க போகிறேன். அவிய வச்சுட்டு இந்த சட்டியில போட்டு இதை தண்ணி ஒன்றும் விடாமலுக்கு இதை ஒருக்கா அவிய வைக்க போகிறோம். இதை அப்படியே மூடி அவிய வைக்க போகிறோம். சாதுவாக ஒருக்கா அவிய வைக்க போகிறோம். இதை தனியாக எண்ணெய் கொதி எண்ணெய் கொதிச்சுட்டு இப்போ நான் இதுக்கு கடுகு போட போகிறேன். ஒரு ஒரு மேச கரண்டி கடுகு போட போகிறோம். முதல் கடுகு போட்டு இது வடிக்க வேணும். வடித்தா தான் நல்லது. தானே கூட தேவையான பொருட்கள். ஒரு மேச கரண்டி எண்ணெய் கடுகு போட்டுட்டேன். கடுகு போட்டுட்டு நான் வெங்காயம் போட போகிறேன். இப்போ கடுகு போ வடிச்சிட்டது. இப்போ நான் வெங்காயம் போட போகிறேன். மூன்று வெங்காயம் வெட்டி வச்சிருக்கிறேன். அதை நான் இப்போ இதுக்கு போட போகிறேன். நான் கொஞ்சம் பால் கறிக்கு வெங்காயம் கூட தான் போட்டு வைக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும்.
இப்போ இதுக்குள்ளே பெருஞ்சீரகம் போட போகிறேன். பெருஞ்சீரகம் ரெண்டு கரண்டி போடுறேன், ரெண்டு மேச கரண்டி, ரெண்டு ரெண்டரை கரண்டி போடுறேன் பெருஞ்சீரகம். அப்புறம் வெந்தயம் போடுறேன். வெந்தயம் இறால் கறிக்கு கூட போடலாம். அது கொஞ்சம் இதுக்கு தக்காளி பழம் சேர்க்க போகிறேன் நான். இந்த இறாலை வந்து நான் மெல்லிய இதில் அவிச்சு வச்சிருக்கேன். ஒரு சொட்டு சும்மா ஒரு கொதி கொதிக்க கொதிக்க விட்டுட்டு எடுத்து வச்சு அவிச்சு வச்சிருக்கிறேன். இது இந்த தண்ணியும் அதை நான் வடிச்சு போட்டு தண்ணியை எடுத்து வச்சிருக்கிறேன். அதை திரும்ப விட்டு தான் போகிறேன். இப்போ நான் இதை இதுக்குள்ள போட்டு வதக்கேக்குள்ள கொஞ்சம் இந்த டேஸ்டாக இருக்கும். இந்த இந்த தண்ணி இது இந்த தண்ணி தான் அதுக்கு எடுத்து வச்சிருக்கிறேன். அது ஊற்ற தேவையில்லை. அது அந்த இறால் அவிஞ்ச தண்ணி தானே, அப்போ அதை எடுத்து வச்சிருக்கிறேன். இதை இப்போ நான் இறால் எடுக்க போட்டுக்குள்ள ரேக்குள்ள தண்ணி வராது, நல்லா இதாக வரும். இறால் கொஞ்சம் எண்ணெய் இதுகளோட பிரண்டு நல்ல இதாக வரும். அப்போ அந்த அதுக்காகத்தான் நான் இந்த இறாலை நோமலாக போட்டால் தண்ணி பெருகிடும். உடனே போட்டு சும்மா வதக்க கடையிலேயே தண்ணி வந்துடும். அப்போ அதில் டேஸ்ட் ஒன்றும் இருக்காது. இது இப்போ இறால் வந்து எண்ணெய்க்கு பொரியக்குள்ள கொஞ்சம் இதாக இருக்கும். நான் இப்போ இதுக்கு தக்காளி பழம் போடும். இந்த உள்ளி சீரகம், உள்ளியும் சீரா சின்ன சீரகமும் உள்ளியும் நச்சீரகம்னு சொல்கிறது அந்த சீரகமும் மிளகும் உள்ளியும் அறுவல் அறுவலாக அடித்தேன் நான். உள்ளியை வந்து சீரகம் மிளகு அடிக்கலாம் நல்லா. உள்ளியை வந்து கொஞ்சம் அந்த அறுவல் நறுவலாக அடி அடித்து போட்டு இதுக்கு போட்டு போட்டிருக்கிறேன். ஒரு நல்ல ஒரு வாசம் வந்து வரும் வதங்கைக்கு. இந்த இறால் கறிகள் தானே, அதை அப்போ அதுக்கு கொஞ்சம் நான் உடைச்சி போடுறது இல்லை, நான் வெட்டி போடுறதை நான் இப்படித்தான் போடுறேன். நான் உள்ளி மிளகா சுற்றி போட்டு போட்டால் நல்லா இருக்கும். இப்போ இதுக்குள்ள நான் இந்த இந்த இறாலை போட்டு இப்போ இதுக்கு கொஞ்சம் நேரம் பிரட்டி பிரட்ட விட போகிறேன். அப்போ இந்த இறால் வந்து இந்த இதோட சேரு சேரும். இந்த இறாலைனால தான் அவிச்சு எடுத்தேன்னா என்னென்னா தண்ணி இல்லாமல் இருக்கும், தண்ணி வராது. அதுக்காக தான் சாறு ஒரு சூட்டில் தான் நல்லா அவிய விடக்கூடாது. ஒரு ஒரு கொதி கொதிச்ச உடனே இறக்கணும். இந்த தண்ணியை விடாமலுக்கு இதுக்குள்ள இதை இதோட போட்டு ரெண்டு கிலோ இறால் எடுக்கிறேன். அது முழு இறால் நான் உடைச்சி போட்டு எடுத்து முதுகுல அதுக்கு ஒரு இது இருக்கும், குடல் வந்து முதுகுல தான் இருக்கும். அதெல்லாம் வெட்டி எடுத்து போட்டு தான் போட்டு செய்கிறேன். இறாலை கொஞ்சம் மஞ்சளும் உப்பும் போட்டு அவிய வச்சு நான் அது பிரட்டி போட்டு முதல்ல அவிய வச்சு காட்டேன் நான் உங்களுக்கு. இப்போ இதுக்குள்ள நான் இதுக்கு தூளை போட்டுட்டு உப்பும் போட்டுட்டு அளவா அளவான உப்பு போட போகிறேன். இதுக்குள்ள முதலும் போட்டு அவிய வச்சபடியாக நான் கொஞ்சம் பார்த்து தான் போட போகிறேன் உப்பு. இப்போ ஒரு ரெண்டு கரண்டி போடுறேன். முதல்ல ஒரு ரெண்டு கரண்டி போட்டு தான் நான் அவிய வச்சேன் நான் உப்பு. அப்புறம் இறாலில் உப்பு வந்து உப்பு வரை இருக்கும். அதால் இப்போ இதுக்கு தூள் போட போகிறோம். தூளை இதுக்குள்ளே போட்டுட்டு தூளையும் போட்டு பிரட்ட போகிறோம். கரண்டியால் பிரல பிரட்ட இறால் இதண்டது இந்த கரண்டியால் அளவான தேவையான அளவு தூள் போடுங்க. நீங்கள் எங்களோட உரைப்புக்கு தக்கன மாதிரி உங்களுக்கு எவ்வளோ உரைப்பு தேவையோ அவ்வளோத்துக்கு போடுங்க. நான் இதால் ரெண்டரை கரண்டி போட்டிருக்கேன். நாங்களே கொஞ்சம் உரைப்பு கூட தான் சாப்பிட்றது, அதால் போட்டிருக்கிறேன். அந்த கரண்டியால் கிளற இதண்டது. இப்போ நான் இதால் கிளறேன். இந்த தூள் மணம் போகும். இப்படி எண்ணெய்க்கு போட்டுட்டு இப்படி இருக்கா இதண்டா தூள் மணம் போடும். இறால் வந்து இதில் எல்லாத்தோடையும் சேர்ந்து தந்தது. அப்போ அதால தான் தண்ணி நான் இல்லாட்டி இறாலை முழுசா போட்டிருந்தா இந்நேரம் தண்ணி வந்திருக்கும், இதுக்குள்ள தண்ணி பெருகி வந்திருக்கும். அதால தான் நான் இப்படி செய்கிறேன். நான் இப்போ அந்த இறால் தண்ணி இதுக்கு விட போகிறேன். இந்த இறால் அவிய வச்ச தண்ணி தானே, அப்போ அதில் சத்து முழுக்க இதுக்காக தானே கிடக்கும். மஞ்சள் தூளும் போட்டு இதாண்டு அவிய வச்சேன்னா அந்த தண்ணியை இப்போ இதுக்க விட போகிறேன். இதுக்கு நான் உங்களுக்கு சொல்லையில கொஞ்சம் பிஞ்சு மிளகா வெட்டி போட்டு நான் ஒரு கருவாடு இது போட போகிறேன். கத்தரிக்காய் பொரிச்சு வச்சேன்னா அதை இனித்தான் போட போகிறேன். இதுக்குள்ள ஒரு கத்தரிக்காய் தான் வெட்டி இதுக்க போட்டுனா இறால் கறிக்கு கத்தரிக்காய் போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த இறால் இதோட அவிய இதோட சொட்டு புளி விட்டுருப்போம். எனக்கு அப்படி இல்லை, தக்காளி பழம் போட்டால் தானே. அப்போ நான் கொஞ்சம் பழப்புளி புளிஞ்சு வச்சிருக்கிறேன், இரண்டு வச்சு கரைச்சி வச்சிருக்கிறேன். அது கொஞ்சம் கொஞ்சம் தான் விடுறேன், கணக்கு விட தக்காளி பழம் போட்டபடியாக கொஞ்சம் பழப்புளி விட்டுருக்கேன். என்னோட கறி முடிவுக்கு வந்துட்டுது, முடிஞ்சு வந்துட்டுது. இப்போ இதில் கொஞ்சம் கொத்தமல்லி கிள்ளி போட்டுட்டு இறக்க போகிறேன். பாருங்க எப்படி இருக்கண்டு. கொஞ்சம் தண்ணியாக தான் நான் வச்சேன்னா அதை உங்களுக்கு ஆக்களுங்க நிறைய பேர் தான். அப்போ நான் கொஞ்சம் தானே அதான் கேட்டது. ஆனால் நான் இப்போ இதுக்குள்ள கொஞ்சம் கொத்து கொத்தமல்லியை கிள்ளி போட்டுட்டு இந்த கொத்தமல்லியை கிள்ளி குழம்புக்கு போட்டுட்டு இப்படி இறக்க போறேன். நான் செய்கிற மாதிரி மக்களே நீங்களும் செய்து பாருங்கோ. இப்படி டேஸ்டா இருக்கண்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, என்னுடைய வீடியோவை பாருங்கோ, எனக்கு ஆதரவு தாங்கோ மக்களே. V.Jeyanthi vlog யூடியூப்புக்கு ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லிங்க் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கோ. நான் இப்போ இதை பார்க்குறேன், டேஸ்ட் பார்க்குறேன். பா அந்த மாதிரி இருக்குது. நீங்கள் இதை சாப்பிட்டு பார்த்து சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க மக்களே. என்னுடைய வீடியோ என்னோட வீடியோவை பார்த்துட்டு நல்லா இருக்கு, நல்ல டேஸ்டா இருக்கு. சாப்பிட்டு பாருங்க, சமைச்சு பாருங்க. ஒரு இறால் குழம்பு எப்படி வச்சிருக்கிறேன் உண்மையில நல்லா இருக்குது. நான் இப்ப எல்லாம் டேஸ்ட் பண்ணி எல்லாம் பார்த்துட்டு பார்த்துட்டு இதோட நல்லா சோறும் காய்ச்சி நல்லா இதுவும் போட்டு நாங்கள் அப்படித்தான் செய்ய போறோம். அது லேட்டா போச்சு. சோறும் காய்ச்சி சம்பளம் கொண்டு போட்டு ஒரு வெள்ளைக்கறியும் கொண்டு வச்சுட்டு அதோட சாப்பிட்டா ஒரு பொரியலும் நல்லா இருக்கும். சார் பாருங்கோ மக்களே, என்னோட V.Jeyanthi vlog YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ. தாங்கு சோன். நன்றி, வணக்கம்.